ம்.
வணக்கம் மக்களே, welcome back Fenix Naveen online academy. So நம்ம இந்த சீரீஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சியில் ரீசனிங்கில் 10 கொஷின்ஸ் கேட்பாங்க. அந்த 10 கொஷினில் ஒரு டாப்பிக்கான பகடை கணக்கு தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ பகடை கணக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பகடை கணக்குன்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டில் எல்லாரும் வந்து சின்ன வயசில் லூடோ கேம் விளையாடிருப்போம். ஸோ அந்த லூடோ கேம் தான் அதனுடைய கான்செப்ட். ஓகேவா? ஸோ பகடை கணக்கு பார்க்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சியில் 10 கொஷின்ஸ் கேட்பாங்க. 10 கொஷின்ஸில் பகடையிலேருந்து ஒரு கொஷின் கம்பல்சரி வந்துடும். ஏன்னா ரீசனிங்கில் 10 கொஷின்ஸ் கேட்பாங்க. பேலன்ஸ் இருக்கிற 15 கொஷின்ஸ் வந்து அதர் டாபிக்ஸில் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ பகடை கணக்கு. ஸோ பகடை, ஒரு பகடைனாலே நம்மளுக்கு என்னென்ன நம்பர்ஸ் வரும்னா 1 1 2 3 4 5 6. ஏன்னா ஒரு பகடைனாலே நம்மளுக்கு எத்தனை பக்கம் இருக்கும்? 6 பக்கங்கள் இருக்கும். ஏன்னா ஒரு பகடைன்றது கனசதுரம் வடிவத்தில் இருக்கும். ஓகேவா? ஸோ ஒரு பாக்ஸ் ஷேப்ல இருக்கும். ஒரு பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 ஃபேஸ். 1 2 3 4 5 6. 6 ஃபேஸ் இருக்கிறதுனால ஒரு பகடைனால நம்மளுக்கு என்ன இருக்கும்? 6 நம்பர்ஸ் இருக்கும். ஸோ நம்பர்ஸாலும் கொடுக்கலாம். அப்படின்னா alphabet A B C D E F. ஓகேவா? ஸோ இந்த மாதிரியும் கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ ஒரு பகடையோட கூடுதல் எப்படி இருக்கணும்னா, 2 பக்கங்களை கூட்டினா 7 வரணும். அப்போனா ஒரு பகடைகளின் கூடுதல், பகடையின் கூடுதல். ஸோ கூடுதல் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, எதனா 2 ஃபேஸை கூட்டினா 7 வரணும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுக்கு எந்த நம்பர்ஸ் வரும்? 1 2 3 4 5 6 இந்த நம்பர்ஸ்குள்ள தான் வரும். ஓகேவா? ஸோ அப்போ ஒன்றா கூட எதை கூட்டினா 6 வரும், 7 வரும். 1ஐயும் 6ஐயும் கூட்டினா 7. ரெண்டா கூட 2ஐயும் 5ஐயும் கூட்டினா 7 வரும். அண்ட் then மூணா கூட 3ஐயும் 4ஐயும் கூட்டினா 7 வரும். அப்படியே ரிப்பீட், நாலா கூட 3 கூட்டினா 7 வரும். அஞ்சா கூட 2 கூட்டினா 7 வரும். அப்போது ஆறா கூட 1 கூட்டினா 7 வரும். அப்போ நம்ம எக்ஸாம்பிள் எப்படி கேட்கலாம்னா, இந்த மாரி ஒரு பகடை கொடுத்துட்டு, ஸோ இந்த மாரி ஒரு பகடை கொடுப்பாங்க. இப்போ 2 3 4 இந்த மாரி ஒரு பகடை கொடுத்துட்டு 2ஓட எதிர்பக்கம் என்ன, 3ஓட எதிர்பக்கம் என்னன்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ நான் என்ன சொன்னேன், பகடையோட 2 பக்கத்தை கூட்டினா 7 வரணும்னு சொன்னேன். இப்போ 2 3 4 இது மூணு எப்படி இருக்குன்னா ஒரு பகடையோட அடுத்தடுத்த பக்கம். ஓகேவா? ஸோ இதனுடைய பேக் சைடு தெரியாது நம்மளுக்கு, இந்த 3 நம்பர்ஸ் தான் தெரியும். அப்போ ரெண்டா கூட எதை கூட்டினா 7 வரும், 5 கூட்டினா 7 வரும். அப்போ ரெண்டோட எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னா 5. அண்ட் then நாலா கூட எதிர் கூட்டினா 7 வரும், நாலா கூட 3 கூட்டினா 7 வரும். அப்போ நாலோட எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னா 3. ஓகேவா? அண்ட் then மூணா கூட எதிர் கூட்டினா 7 வரும், மூணா கூட 4 கூட்டினா 7 வரும். அப்போ ஒரு பகடை கொடுத்தாங்கன்னா இதான் கான்செப்ட். ஓகேவா? ஸோ அந்த நம்ம 2 நம்பரை கூட்டினா 7 வரணும். ஸோ 7 தான் இரு பகடைகளின் கூடுதல். ஓகேவா? ஸோ இது ஒரு பகடை கொடுத்தா. ஸோ 2 பகடை கொடுத்தா என்னன்னா, ஸோ மோஸ்ட்லி இது கேட்க மாட்டாங்க, 2 பகடை கொடுத்தா தான் கேட்பாங்க. ஸோ 2 பகடை கொடுத்தா என்ன கான்செப்ட்னா, ஒரு காமன் விதி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ஓகேவா? ஸோ நேற்று 2 பகடை கொடுத்தா ரெண்டு பகடை கொடுத்தா அதனுடைய எதிர்பக்கம் எப்படி கண்டுபிடிக்குதுன்னு சொல்லி கொடுத்தேன். ஸோ இது மோஸ்ட்லி வந்து ஃபர்ஸ்ட் விதியிலே வந்துடும். ஆனால் இருந்தாலும் நம்ம மூணு விதி கற்றுக்கிறது நல்லது. ஓகேவா? ஸோ ரெண்டு பகடை கொடுத்தா ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பகடையில் 2 3 4, இந்த பகடையில் வந்து 4 5 6. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இருக்குது, ரெண்டு பகடை இருக்குது. அப்போ ரெண்டு பகடை இருக்கு சொல்ல, ஸோ ரெண்டு பகடை கொடுத்தா நான் சொல்லி கொடுத்தேன், ரெண்டுத்துலேயும் காமனான நம்பர் எடுத்து எழுதிக்கணும். அப்போ 4 4. ஓகேவா? So and then next step என்ன பண்ணோம்? 4லேருந்து கிளாக் வைஸ் ரொட்டேஷன். ஸோ இங்கே கிளாக் வைஸ் ரொட்டேஷன். அப்போ 4க்கு அப்புறம் என்ன? 3 2. ஸோ இங்கே 5 6. அப்போ 3ஓட எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னா 5ஆ இருக்கும், 2ஓட எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னா 6ஆ இருக்கும், 6ஓட எதிர்பக்கம் 2ஆ இருக்கும். அப்போ 4ஓட எதிர்பக்கம் 4ஆவே இருக்காது. ஸோ நான் ஆல்ரெடி சொன்னேன் 1 2 3 4 5 6. ஸோ இந்த நம்பர்ஸ்குள்ள தான் வரும்னு சொன்னேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 2 3 4 5 6 எல்லாம் வந்துச்சு. எது வரலாம் 1. அப்போ 4ஓட எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னா 1. ஓகேவா? ஸோ இது விதி 1. ஸோ விதி 1 எல்லாத்துக்கும் பொருந்தும். ஓகேவா? ஸோ இப்போ விதி 2 பார்க்கலாம். விதி 2ம் விதி 3ம் பார்த்துலாம். ஏன்னா விதி 2 விதி 3 கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ விதி 2, விதி 2. ஸோ விதி 2 அதே சேம் ரெண்டு பகடை. எத்தனை பகடை கொடுத்திருந்தாலும் இந்த ரெண்டு பகடை தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ எதனா ரெண்டு பகடை. ஸோ சேம் ரெண்டு பகடை எடுத்துக்கிறோம். அப்போ ரெண்டு பகடை எடுக்க சொல்ல, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே 3 1, இங்கே 3, இங்கே 1. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 5, இங்கே 6. இந்த மாதிரி ஒரு ரெண்டு பகடையோட ஃபேசஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ என்ன கேட்குறாங்கன்னா எனக்கு 6ஓட எதிர்பக்கம் என்னன்னு கேட்குறாங்க. 6இன் எதிர்பக்கம். ஓகேவா? ஸோ நான் என்ன பண்ணணும்னா, ஸோ விதி 2 என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பகடையோட ரெண்டு பக்கம் சேமா இருந்துச்சுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இங்க 2, இங்க 3 1 இருக்குது, அதே இங்க 3 1 இருக்குது. ஒரு பகடையோட இரண்டு முகங்கள் ஒரே மாதிரியா இருந்துச்சுன்னா அதனுடைய மேற்பக்க முகங்கள் ஒன்றுக்கு ஒன்று எதிர்பக்கமாக அமையும். அப்போ நம்மளுக்கு 3 3 வந்துடுச்சு, 1 1 வந்துடுச்சு. அப்ப ரெண்டு பக்கம் வந்து சேமா வந்துடுச்சு. அப்போ நம்மளுக்கு என்ன கேட்கறாங்க? 6இன் எதிர்பக்கம் கேட்கறாங்க. 6 மேல இருக்குது. அப்போ 6ஓட எதிர்பக்கம் என்னவா இருக்கும்? 5ஆ இருக்கும். அப்போ 6இன் எதிர்பக்கம் 5. ஓகேவா? ஸோ இது வந்து விதி 2. விதி 2 ஒண்ணுமே இல்லை, ஒரு பகடையோட ரெண்டு பக்கங்கள் சேமா இருக்கும். ரெண்டு பக்கங்களோட நம்பர்ஸ் வந்து சேமா இருக்கணும். ஸோ இங்க 3 1, இங்க 3 1 இருக்குது. இது இன்டர்சேஞ்சா கூட ஆகலாம். இங்க 1 இங்க 3ஆ இருக்கலாம், இங்க 1 இங்க 3ஆ இருக்கலாம், அப்படின்னா 3 1 இங்க கூட இருக்கலாம். ஸோ எப்படி இருந்தாலும் ஒரு பகடையோட ரெண்டு பக்கங்கள் காமனா இருக்கணும். ரெண்டு பக்கங்கள் காமனா இருந்தா அதனுடைய மேற்புற பக்கங்கள் ஒன்றுக்கு ஒன்று எதிராக அமையும். இதான் விதி 2 சொல்லுது. ஓகேவா? ஸோ விதி 1 சொல்லி கொடுத்துறேன். விதி 2, விதி 1க்கு வந்து நம்ம கிளாக் வைஸ்லாம் போடுவோம். அதாவது விதி 2க்கு போட வேணாம், ஏன்னா ரெண்டு பக்கங்கள் சேமா இருக்குது. அப்போ 6ஓட எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னா 5ஆ இருக்கும். இதான் வந்து விதி 2. ஸோ அடுத்தது விதி 3. விதி 3 என்ன சொல்லுதுன்னா இதே சேம் கான்செப்ட் தான். ஸோ விதி 3, விதி 3 என்ன சொல்லுதுன்னா, ஸோ சேம் ரெண்டு பகடை.
ஸோ சேம் ரெண்டு பகடை. ஸோ ரெண்டு பகடை எடுக்கிறோம். ரெண்டு பகடையோட 3, இங்கே 4, இங்கே 5, இங்கே 6 இப்படி இருக்குது. ஸோ மேற்புற பக்கத்தில் 2 2 இருக்குது. இப்படி வந்து நம்மளுக்கு வந்து நம்பர்ஸ் கொடுத்துட்டு என்ன கேட்குறாங்கன்னா 3ஓட எதிர்பக்கம் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இந்த மாரி வந்தால் நம்ம என்ன பண்ணணும்னா, ஸோ எதனா மேற்புற பக்கங்கள் சேமா இருந்துச்சுன்னா, ஸோ விதி 3 என்ன சொல்லுதுன்னா, ஒரு பகடையோடைய எதனா ஒரு பக்கங்கள் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேயும் 2 இருக்குது, இங்கேயும் 2 இருக்குது, அதே மாதிரி எங்குமே எங்க இருக்குது, மேற்புறத்துல இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி மேற்புறத்துல ரெண்டு நம்பர் காமனா இருந்துச்சுன்னா 3ஓட எதிர்பக்கம் என்னவா இருக்கும்னா 5ஆ இருக்குமா. 3ஓட எதிர்பக்கம் என்னவா இருக்கும், 5ஆ இருக்கும். 4ஓட எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னா 6ஆ இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ 3 எதிர்பக்கம் என்னது, 5, 4ஓட எதிர்பக்கம் வந்து 6. ஓகேவா? ஸோ இது வந்து விதி 3. எதனா மேற்புற பக்கங்கள் காமனா இருக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்க 2 2 இருக்குது, இது வந்து இங்க கூட இருக்கலாம் 2 2. ஆனா ரெண்டுத்துக்குமே பகடை எங்க இருக்கணும்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 2 வந்து இங்க இருக்குதுன்னா இந்த பகடைக்கும் மேலதான் இருக்கணும். சப்போஸ் 2 இங்க இருந்துச்சுன்னா இந்த பகடைக்கும் இங்க தான் இருந்திருக்கணும். ஓகேவா? ஸோ இந்த மாரி இருந்துச்சுன்னா அந்த மேற்புற பக்கங்களை விட்டுட்டு 4ஓட எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னா 6ஆ இருக்கும், 3ஓட எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னா 5ஆ இருக்கும். ஓகேவா? ஸோ மோஸ்ட்லி இந்த 3 விதியில வந்துடும். ஆனா மோஸ்ட்லி எல்லாமே வந்து விதி 1ல பொருந்திடும். ஓகேவா? ஸோ நீங்க விதி 1 புரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா விதி 1ல தான் நம்மளுக்கு அடிக்கடி அடிக்கடி சம் எல்லா சமும் பார்த்தீங்கன்னா அந்த விதி 1ல வந்துடும். ஸோ விதி 1 புரியாதவங்க விதி 2 விதி 3 வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி
TNPSC Group 4 2025ல புதுசாக சேஞ்ச் பண்ணிருக்க தமிழ் சிலபஸ்ல டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இந்த பேட்ச்ல பாத்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் அஃபிஷியலாக சேஞ்ச் பண்ண தமிழ் சிலபஸ்ல இருக்கிற எல்லா 7 யூனிட்டுமே உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருவோம். 6th to 10th Tamil new syllabus, 6th to 10th Tamil old syllabus, 11th 12th பொது தமிழ், 11th 12th சிறப்பு தமிழ். இந்த சிலபஸ்ல இருக்கிறது எங்கெங்க இருக்கு எல்லாமே தேடி நாங்கள் ஸ்டடி மட்டும் ரெடி பண்ணிருக்கோம். நீங்க தனித்தனியாக தேடி வந்து படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதோட ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ் மட்டும் தான். கிட்டத்தட்ட ஒரு 90+ மார்க் நீங்க ஸ்கோர் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்கு. இந்த பேட்சுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு லிமிடெட் சீட்ஸ் மட்டும் தான் இருக்கு. தேவைப்படுறவங்க உடனடியாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு தமிழ் டெஸ்ட்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு டீட்டெயில் சொல்றோம்.